பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
சீக்கிரம் எல்லாரும் பஸ் விட்டு கீழே இறங்குங்க. அவசர அவசரமாக இறங்கிய குழந்தைகள், நொடியில் பற்றி எரிந்த பேருந்து, அதிர்ச்சியில் உறைந்த மக்கள், திருப்பத்தூரில் பதற்றம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலாங்காயம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது கூவல்குட்டை கிராமம். இந்த பகுதியில் தனியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆலாங்காயம், வாணியம்பாடி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படித்து வருகின்றனர். மேலும் இத்தகைய மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் கட்டண பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதன்படி மாணவர்களை காலையில் வீட்டிலிருந்து அழைத்துச் செல்வதும் மாலையில் பள்ளி முடிந்ததும் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதும் வழக்கம். அந்த வகையில் கடந்த 10ஆம் தேதி மாலை பள்ளி முடிந்ததும் மாணவர்களை ஏற்றிச் செல்ல பேருந்துகள் தயாராக இருந்தன. இந்த நிலையில் அன்று மாலை 4:30 மணியளவில் 44 மாணவ மாணவிகள் 3 ஆசிரியர்களை பள்ளியிலிருந்து ஏற்றிக்கொண்டு பள்ளி வளாகத்தை விட்டு வெளியே வந்த பேருந்து வாணியம்பாடி அடுத்த சுண்ணாம்பு பள்ளம் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது பள்ளி மாணவர்களுடன் சென்று கொண்டிருந்த பேருந்து திடீரென நடு ரோட்டில் நின்றது. இதை அடுத்து அந்த வாகனத்தை ஓட்டி வந்த டிரைவர் பேருந்தை ஆன் செய்ய முயற்சித்த போது மீண்டும் ஸ்டார்ட் ஆகவில்லை. இதனால் சந்தேகமடைந்த பஸ் டிரைவர் கீழே இறங்கி வாகனத்தின் பேட்டரியை சோதனை செய்துள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த பேருந்தின் பேட்டரி ஒயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எரிய தொடங்கியது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ந்து போன ஓட்டுநர் உடனடியாக ஓடிச் சென்று பேருந்தில் இருந்த குழந்தைகள் பிள்ளைகளை இறங்கச் சொல்லி சத்தம் போட்டுள்ளார். அந்த நேரத்தில் பேருந்திலிருந்து புகை வர தொடங்கியது. இதனிடையே பள்ளி மாணவர்களும் குழந்தைகளும் அலறியபடி பேருந்திலிருந்து பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடினர். இத்தகைய சூழலில் அடுத்த 2 நிமிடங்களில் பேருந்து முழுவதும் தீப்பிடித்து திகு திகுவென எரிய துவங்கியது. மேலும் இந்த சம்பவத்தால் யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. அப்போது பள்ளி பேருந்து தீப்பிடித்து எரிவதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயணைப்பு நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஆலங்காயத்தில் இருந்து வந்த தீயணைப்பு துறையினர் பேருந்தில் ஏற்பட்ட தீயை சுமார் 1 மணி நேரம் போராடி அணைத்தனர். மேலும் முழுமையாக எரிந்து சேதமடைந்த பேருந்துக்குள் பள்ளி பிள்ளைகளின் வாட்டர் பாட்டில்கள், சாப்பாடு டப்பாக்கள் என அனைத்தும் தீயில் எரிந்து கிடந்தன. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஆலங்காயம் போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுவாக பள்ளி பேருந்துகள் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி தொடங்குவதற்கு முன்பு மே, ஜூன் மாதங்களில் வட்டார போக்குவரத்து அலுவலக ஆய்வாளர்களால் தங்களது லிமிட்டில் உள்ள பேருந்துகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்பது அரசாங்கத்தின் உத்தரவு.
அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் பேருந்துகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த ஆய்வுகள் மேம்போக்காக நடத்தப்படுவதால் இதுபோன்ற விபத்துகள் நடைபெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அலட்சியமாக செயல்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது.
எல்லாம் எடுத்தாச்சுங்க. இல்லை, கொஞ்சம் லைட்டாக புகை வந்துச்சு இல்லையா, அப்பவே எல்லாருமே இறக்கிட்டோங்க. எல்லாமே எடுத்தாச்சு. தெரியல என்ன ரீசன் தெரியல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.